AADEESWARAN Story Times கதை நேரத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கும் ஒரு கதை, உண்மையான ஒரு கதை, சமீபத்தில் நடந்தது. அதுவும் சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மையான கதை. இது ஏன் சொல்றோம்னா, இது ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு சம்பவமா இருக்கு. அது என்னன்னா, அராஜக காவலர் ஒருத்தர், அவரை பத்தின கதை. தருமபுரியில அரசு மருத்துவமனை பக்கத்துல ஒரு உணவகம் இருக்கு. அந்த உணவகத்துல ஆஹ், ஒரு காவலர் வந்து சாப்பிட உட்காந்துருக்காரு. வந்து சாப்பிட்டு அவர் கிளம்பும் பொழுது அவர்கிட்ட பில்லை கொடுத்துருக்காங்க. பில்லுக்கான பணத்தை கட்ட கேட்டிருக்காரு ஹோட்டலோட அந்த உணவகத்தோட உரிமையாளர் முத்தமிழுங்கிறவர். அதற்கு உடனே வந்து என்கிட்ட காசெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சண்டை போட்டிருக்காரு. ஏன் காசு கேட்கக்கூடாது, நீங்க சாப்பிட்டது என்ன கேட்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த உணவக உரிமையாளர் கேட்கும்போது அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தைகள்ல திட்டிருக்காரு அந்த எஸ்ஐ, அதாவது சிறப்பு உதவி ஆய்வாளர். அப்படி திட்டும் பொழுது அவர் சீருடையிலே தான் இருந்திருக்காரு, தர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவர் வந்து சாப்பிட்டதுக்கு நீங்க பணம் கொடுத்துதான் ஆகணும், நாங்க எப்படி நடத்துறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு அவரு கெட்ட வார்த்தையில திட்டினது மட்டும் இல்லாம கடும் கோபம் ஏற்பட்டு என்கிட்டே காசு கேட்கிறியான்னு சொல்லி அவர் போட்டிருந்த ஷூவை கழட்டி அடிக்க பாய்ஞ்சிருக்காரு. அங்க உள்ளவங்க தடுத்திருக்காங்க. இது மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்கியிருக்கு. இப்போ இந்த விஷயத்துல இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் அங்கங்க நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு தனிநபர் சார்ந்த பிரச்சனைகளா மட்டும் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா, ஒரு சமூகத்துல ஆம், குறிப்பிட்ட ஒரு துறை சார்ந்தவர்கள், ஒரு அரசு துறை சார்ந்தவர்கள், பொறு மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க ரொம்ப உம், சரியா நடந்துக்கணும். அவங்க நடக்க நடந்துக்கிறத வச்சுதான் பொதுமக்களும் அவங்க மேல ஒரு மதிப்பு வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த காவல்துறையை சேர்ந்தவங்க தன்னுடைய அதிகாரத்தை காட்டுவதற்காக ஒரு அற்பத்தனமாக சிறு அளவு கூட காசு வச்சிருக்காம, தான் சாப்பிட்டது கூட பணம் செலுத்த முடியாம அது தட் கேட்டா வந்து கொடுக்கணும், கொடுக்கலன்னா அப்புறம் கொடுக்குறேன் கடன் சொல்லிட்டாவது போகணும். அப்படி இல்லாம அதுக்கு எதிர்த்து கெட்ட வார்த்தையில திட்டுறதும் சண்டை போடுறதும் அடிக்க போ பாயறதும் தன்னுடைய அதிகாரத்தை தவறா பயன்படுத்துறதா தான் அர்த்தம். இது கூட ஒரு சட்ட விதிமுறை மீறல் தான் இருக்கு. இது கடுமையான தண்டனை தண்டனைக்குரியது தான். ஏன்னா பொதுமக்கள் ஒருத்தர் அடிக்க பாஞ்சா இந்த மாதிரி சண்டை நடந்தா அவர்களை காவல்துறையில வச்சு விசாரிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்கல்ல, மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்கல்ல. அது போல இந்த பொறுப்பான அதிகாரிகளும் தவறு செய்தால் அவர்களுக்கும் கடுமையான தண்டனை இருக்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதே போல் நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நிறைய வீடியோக்கள் நம்ம போட முடியும். ஆஹ் மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.